இப்ப நிறைய பேர்த்துடைய கொஸ்டின் என்ன அப்படின்னா, நிம்மதியா தூக்கமே வர மாட்டேங்குது, நிம்மதியான தூக்கத்துக்கு நான் என்ன பண்ணணும், நிம்மதியான தூக்கத்திற்கு நிம்மதியான தூக்கத்துக்கு நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆங்கிள் கேட்குறாங்க. இந்த நிம்மதியான தூக்கத்துக்கு ஒரு விஷயத்த சொல்லும்போது நான் வந்து நிறைய பேத்துக்கிட்ட எனக்கு அதோடைய கோபம் இருக்குது. ஏன்னா எல்லாத்துக்கும் சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்களுக்கு வர அந்த தூக்க பிரச்சனைங்கிறது பாதிக்குது. இந்த ஆஸ்ட்ராலஜிக்கலா நம்ம சொல்லணும், திதியோக கரண முறைப்படி நம்ம சொல்லும்போது சனி பகவான் தான் வந்து தூக்கத்தோடைய ஆஹ் தூக்கத்துக்கு உண்டான கிரகம்ங்கிறது சனி பகவான். அவர் வந்து இப்ப சுயசாரம் வாங்கி உத்திரட்டாதி நட்சத்திரத்துல போயிட்டு இருக்கிறாரு. சோ வந்து கௌலவ கரணத்துல பிறந்தவங்களுக்கு, சகுனி கரணத்துல பிறந்தவங்களுக்கு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காவே இப்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா விஷ்கம்பம், கண்டம், பரிகம் நாம யோகத்துல பிறந்தவங்களுக்குமே நல்லா இருக்கும், நல்ல தூக்கம் வந்துடும். மற்ற ஆளுகளுக்கெல்லாம் நல்ல தூக்கம் வராது. ஏன்னா அந்த சனி பகவானால பாதிப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகபட்சமும் தூக்கம் வராம இந்த சனி ராகு காம்பினேஷன் வந்து அவங்கள வந்து ரொம்ப துன்பப்படுத்துது, அதாவது கஷ்டப்படுத்துது. ஏன்னா தூக்கம் அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஒரு பயாலஜிக்கலா ஒரு விஷயத்த நான் சொல்றேன். என்னன்னா வீட்டுல அம்மாவோ யாராவது இருந்தா சொல்லுவாங்க, டிவி போட்டு பார்க்காத, போனு பார்க்காத, நீ தூங்கணும், தூங்கணுங்கிறது கொஞ்சம் அமைதியாகுது, பால் குடிச்சுக்கோ, இல்லைன்னா ஜீரக தண்ணி வச்சு குடிச்சுக்கோ, இதெல்லாம் குடிச்சிட்டு தூங்கு, நீ தூங்கணும், தூங்குனாதான் உங்களுக்கு நல்லா அடுத்த நாள் பிரிஸ்கா இருப்பீங்க, நல்லா எனர்ஜெட்டிக்கா இருப்பீங்க. தூக்கம் இல்லைன்னா என்ன ஆகும், நம்மளால எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியாது. ஏன்னா ஆகாய தத்துவத்துடைய அந்த எனர்ஜி லெவலை எடுக்க எடுக்கக்கூடிய டைம் வந்து பாத்தீங்கன்னா அந்த நைட் உள்ள தூக்கம் தான். ஓகேவா? இப்ப இந்த தூக்கத்துக்கு என்ன பண்றது? நிறைய முறைகள் இருக்குது. தூக்கத்தை வந்து இது பண்றதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. ஆனா எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நான் முதல்ல சொல்லிடுறேன். என்ன செய்யக்கூடாதுன்னா, நைட்டு வந்து கெட்டியான ஆகாரங்கள் சாப்பிடக்கூடாது. ரொம்ப லைட் ஃபுட்டு, அதாவது கஞ்சி, தண்ணி ஊற்றின ஃபுட்டு, ஸ்டீம் ஃபுட்டு, அதாவது இட்லி, பொங்கல், சாப்பாடு, அந்த மாதிரி லிக்விடான ஃபுட்டு அது சாப்பிட்டோன்னா வயிற்றுக்கு ரொம்ப ஒர்க் பண்ணணுங்கிற விஷயம் கிடையாது. ஸோ ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வரும். அதே மாதிரி ஃபோனு பார்க்கறது, இந்த டிஸ்பிளேல தெரியக்கூடிய எதுவுமே பார்க்கறது, இது செஞ்சாலும் தூக்கம் போயிடும். இதுக்கு மேலே ஒரு மூணு பாயிண்ட் மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அக்குபஞ்சர்ல வந்து பார்த்தீங்கன்னா வலது கையினால இந்த இடது கையில் இருக்கக்கூடிய இந்த இடம், இது ஹெக்ஸவன் சொல்லுவாங்க, அது ஹார்ட்டு. ஹார்ட்டு வந்து ரொம்ப குளுமைப்படுத்துறதுக்கு இந்த பாயிண்ட்டு, இந்த பாயிண்ட்டு, இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட், இந்த மூணு பாயிண்ட்டும் நீங்க வந்து லைட்டா அப்படியே மூணு முறை மூணு முறை செல்ஃபா நீங்களே வந்துட்டு ஆக்டிவேட் பண்ணலாம். இப்படி ஆக்டிவேட் பண்ணும்போது கொஞ்சம் காம் டவுன் ஆகும். அதாவது மூளை வந்து ஸ்பீடா ஒர்க் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அது என்ன ஆகும்னா கொஞ்சம் காம் டவுன் ஆகும். காம் டவுன் ஆகி அந்த ஹீட்டு குறைஞ்சதுக்கு அப்புறமா, அந்த குளிர்ச்சி தன்மை வந்ததுக்கு அப்புறமா தான் தூக்கம் வரும். ஸோ அதை வந்து முதல்ல காம் டவுன் பண்றதுக்கு இந்த புள்ளி, அதே மாதிரி இந்த புள்ளி, அதே மாதிரி இந்த புள்ளி, இந்த மூணு புள்ளியை நம்ம வந்து வலது கையிலையும் இடது கையிலையுமே வந்துட்டு நம்ம பண்ணலாம். இது ஒரு எளிமையான முறை. அப்புறம் வீட்டுல வேற யாராவது, அதாவது ஹஸ்பண்டா இருந்தா ஒய்ஃபு, குழந்தைங்களுக்குன்னா அப்பா அம்மா யாராவது பண்ணலாம், இல்லை பாட்டி தாத்தாக்கள் இருந்தால் அவங்க பண்ணலாம். ஆஹ் ரொம்ப அன்பானவங்க தூக்கம் வரலைன்னா என்ன பண்ணுவாங்க, தலையை தடவி கொடுப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா நீங்க வயசானவங்களும் வந்து பாருங்க, என்னடா செல்லம் நீ பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. இது முக்கியமான பாயிண்ட். எல்லாரும் என்ன நினைச்சுக்குவாங்கன்னா என்னமோ அவங்க கொஞ்சுறாங்க, கிடையாது. இப்படி நீங்க வந்து ஒரு குழந்தைய பிடிச்சிங்கன்னா அந்த குழந்தை வந்து ஃபர்ஸ்ட் செக்யூரா ஃபீல் பண்ணும். தன்னை வந்து இவங்க நம்ம ஒன்றும் பண்ண மாட்டாங்க, இவங்க நம்ம நல்லா தான் பார்த்துக்குவாங்க அப்படின்னு அவங்களுக்கு வந்து ஒரு செக்யூர், ஒரு பாதுகாப்பு உணர்ச்சி வந்து உருவாகும். அதுக்குதான் வந்து ஏன்டா செல்லம் அப்படின்னு நம்ம வந்து இப்படி பிடிப்போம்ல, தாடையை பிடிப்போம், ஏன்டா தங்கம் அப்படின்னு நீங்க பிடிச்சோம்னா இது ஒரு முக்கியமான பாயிண்ட். இதை பிடிச்சி நம்ம வந்து அவங்கள வந்து ஒரு செக்யூர், ஏன்னா ஒரு புதிய இடத்துக்கெல்லாம் போனா குழந்தையால தூங்க முடியாது. அது இப்படி சஜ்ஜா அப்படி என்ன பண்றது என்ன பண்றதுன்னு முழிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்கள இங்க தொட்டுட்டு தலைய வந்து நீவி கொடுக்கறது, லைட்டா நம்ம தடைய தலைய வந்து நீவி கொடுக்க கொடுக்க அவங்க வந்து ஒரு செக்யூரா நான் பாதுகாப்பா தான் இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படிங்கிறது அவங்களோட மைண்ட்ல வரும்போது அப்புறமா தான் அவங்கள அந்த அட்டர்னல் சுரப்பி, அட்டர்னல் சுரப்பிங்கிறது வந்து அதோடைய எனர்ஜி லெவல் குறையும். குறைஞ்சு பயப்படாம அவங்க தூங்குவாங்க. இதுதான் தூக்கத்துக்கு உண்டான நிம்மதியான தூக்கத்திற்கு நீங்க இதெல்லாம் பண்ண தயவு செய்து மாத்திரை போடாதீங்க. மாத்திரை போட்டு பழகுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது இருக்கிறதுலே கெடுதல், ஸ்லோ பாய்சன் மாதிரி. ஸோ தயவு செய்து மாத்திரை ஏமாத்திரை அப்படிம்பாங்க. ஸோ மாத்திரை போட்டு எந்த விஷயத்துக்குமே உடனே இங்கிலீஷ் மெடிசின்ஸ், எல்லா மெடிசின்ஸும் நான் சொல்லலை, உடனே போய் மெடிக்கல் ஷாப்ல போய் டக்குன்னு ஒரு மாத்திரையை வாங்கிட்டு இதுக்கு ஒரு மாத்திரை, வலிக்கு ஒரு மாத்திரை, தூக்கத்துக்கு ஒரு மாத்திரை, கேஸ் ட்ரபிளுக்கு ஒரு மாத்திரை, எல்லா மாத்திரையும் போட்டு உடம்பெல்லாம் ஒரு மிஷின் கிடையாது, அதை போட்டு மாத்திரை போட்டு போட்டு ஆஃப் பண்றதுக்கு. ஓகேங்களா? அதனால மேக்சிமம் வந்து மாத்திரைங்கிறது விருந்து மருந்து மூணு நாள் தான். அதுவும் கண்டிப்பா இங்கிலீஷ் மெடிசின் வந்து ரொம்ப பொருந்தும். மூணு நாள் ஒரு மருந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமும் அந்த மருந்துலேயே வாழக்கூடிய அவல நிலைமை யாருக்குமே வராம உடம்ப நல்லபடியா பார்த்துக்கோங்க. அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? சரி, இப்ப நம்ம நிம்மதியான தூக்கத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு குறிப்புகள் எனக்கு தெரிஞ்சது நான் சொன்னேன். இது போக வந்து இருக்குது. இப்போதைக்கு நீங்க இது பண்ணுங்க. நான் இன்னும் ஆஹ் அவங்கவுங்க ப்ராப்ளத்துக்கு தகுந்த மாதிரி.